அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மனுஷனை எத்தனை வாட்டி தான் ஜாமீன் எடுக்கிறது? ம் குடிச்சிட்டு கண்டவன் கூட சண்டை போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு திரியிறானே. திருச்சியில் அடி வாங்கிட்டு வந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே மறுபடியும் இங்கே வந்து பிரச்சனை பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டானே மனுஷன். ஆயிரம் தான் பிரச்சனை பண்ணாலும் அப்பப்போ நம்ம புருஷன் தானேன்னு மனசு கடந்து அடிச்சுக்குது, கேட்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? ஜாமீனில் எடுக்க ஒரு பயலை காணோம். இதில் நாக்க மூக்க குடிகார சங்கம்னு ஒரு சங்கம் வேறு, அதுக்கு இந்த மனுஷன் தலைவர். ஹம், என்னத்த சொல்கிறது? ஏ ஜெயில் என்ன உன் வீடா? அடிக்கடி வந்து போகிற? நான் எங்கேயா வர்றேன்? நீங்கள் தானே பிடிச்சி அந்த போடுறீங்க. ஏ இந்த முறை உன்னை யாரும் ஜாமீன் எடுக்க மாட்டாங்க தெரியுதா? அதை நீங்கள் சொல்லக்கூடாது, நான் சொல்லணும், புரிஞ்சதா? இந்நேரம் என் பொண்டாட்டி பேச்சு தாய்க்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அவள் ஜாமீனில் எடுக்க வந்துட்டே இருப்பா. ஏ அந்த திமிரில் தான் நீ அடிக்கடி பிரச்சனை பண்ணுற இல்லை? ஹலோ, புருஷன் ஜெயிலுக்கு போனால் பொண்டாட்டி ஜாமீன் எடுக்கிறதுங்கிறது சகஜம். அதை திமிருன்னு சொல்லக்கூடாது, புரியுதா?
Later.
என்னது நம்மளை ஜாமீனில் எடுக்க நம்ம பொண்டாட்டி பேச்சு தாயை இன்னும் காணோம். ஒருவேளை இந்த போலீஸ்கார் சொன்னது மாதிரி நடந்துருமோ? ஆ, நம்ம பொண்டாட்டி பேச்சு தாய் வந்துட்டா, என்ன ஜாமீனில் எடுக்க வந்திருக்கா. ஏ என்னது அவன் சொன்ன மாதிரியே அவன் பொண்டாட்டி வந்துட்டவல்ல. சார், என் புருஷனை ஜாமீனில் எடுக்கணும். ஏ நீயும் ஒவ்வொரு வாட்டி ஜாமீனில் எடுத்துகிட்டு தான் இருக்க. ஏ உன் புருஷன் திருந்த மாட்டேங்கானே. ஏ அடிக்கடி உள்ளே வந்துட்டு தானே இருக்கான். என்னங்க பண்ணுறது, என் தலை விதி. பேச்சு தாயி என்னது தலை விதியா? ஏ கத்திரம் பத்தியா? யாரு முன்னால என்ன வார்த்தை சொல்ற? ஆ? நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டது தலைவிதியா? சொல்லு பேச்சு தாயி. ஏ நீ குடிக்கலன்னா தலைவலிக்குன்னு சொல்கிறோம்ல. ஏ அது மாதிரி அவள் தலைவிதின்னு சொன்னா என்ன தப்பு? குடிக்கிறதும் குடிக்காமல் இருக்கிறதும் அவங்கவங்க விருப்பம். குடிக்காதவங்கெல்லாம் நல்ல புருஷனாக இருக்காங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லா தான் பேசுதான். இந்த பாலா போன பேச்சை நம்பித்தான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஹலோ, ஜாமீன் எடுக்க வந்தவங்ககிட்ட வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காம மொதல் ஃபார்மாலிட்டியை முடிச்சு என்னை வெளியில் விடுங்க, நான் போகணும். ஏ வெளில விட்டா நீ எங்கே போகணும்னு தெரியும்ல?
Later.
ஏ டூ not four, அவனை வெளில விடு. அப்பாடா வெளியில் வந்தாச்சு. பேச்சு தாய் இருக்கிற வரைக்கும் நமக்கு கவலையே இல்லை. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.